சிமுலேட்டர் கேம்ஸ்னு வைக்கணும்.
கோலார் சிமுலேட்டர் கேம்ஸ் தான்.
அப்படிதானே பண்ணிட்டு இருக்கோம் இப்போ. ஃபர்ஸ்ட் டேவே கரண்ட் கட்டு.
Okay, second day second day first day சொல்லோட. இது நான் Ranch ஏதோ அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஆ ஓகே.
லெவன் டேஸ் ஆயிடுச்சுடா நம்ம உள்ள போய் சர்வே பண்ண ஆரம்பிச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு தெரிஞ்சு டுவெல் டேஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே, லைவ் வந்துட்டு ஓபிஎஸில் டாக்ஸில் போய் கஸ்டம் டாக்ஸில் இதை கட் பண்ணிட்டு ஒன் டூ த்ரீன்னு போட்டு இதை போட்டு ஓகே, இது ரெடி. கமெண்ட்டு.
நான் காலங்காத்தால சாப்பிடாம வந்து உட்காந்துட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சா, ரெண்டு ரெண்டு மணி நேரம் போனதே தெரியல.
ஆ
அந்த சாப்பிடாத கடுப்புல விளாண்டுட்டு இருந்ததுனால எனக்கு பயங்கரமா டென்ஷன் ஆயிட்டு இருந்திருக்கு.
ம் ம்
ஆஹ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸா உட்காந்து போன் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு மைண்டே ரிலாக்ஸ் ஆச்சு.
ம்
சாப்பாடுல என்னென்னலாம் நடக்குது பாத்தியா?
ஓகே, ஏன்னா ஸ்ட்ரீம் வந்துருச்சு. ஒன் ஃபிஃப்டி வியூஸ் வேண்டாம், two fifty one one million.
கல்ட்டி.
ம் நூறு வியூஸ்.
ஒண்ணும் குளிச்சியா?
ம் ஆமாம்.
குளிச்சிட்டியா?
ம் காலத்தே. ஓகே, கேம் லோட் பண்ணட்டுமா?
ஓ, காலையில போனது குளிச்சிட்டியா? ஆ, நோட் பண்ணு.
பன்னெண்டு பன்னெண்டுக்கு ஆயிருக்கு. அப்போ என்ன தெரிஞ்சு?
திரும்ப கரண்ட் கட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வெளியே போனேன். அப்புறம் புதுசா ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் விளையாடணும்னு சொல்லிட்டேன்.
ஓகே.
ஆனா சேவ் அந்த இடத்துல எனக்கு அப்படியே நான் அந்த அந்த வீட்டுக்குள்ள போயிட்டு நான் என்னென்னலாம் ரெடி பண்ண தெரியுமா? மேல வந்துட்டு நம்ம செல்ஃப்ல வைப்போம்ல செவுத்துல.
ஐயோ, நீ தான் சேவ் பண்ணணும், நீ தான் சேவ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். நீ அதுக்கு பிறகு மான்லாம் அடிச்சே என்ன? புதுசாக கிரியேட் பண்ணலானே என்ன?
ஆமா,
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி, நான் அப்போ போய் இந்த கறி கறி எடுத்துட்டு வரேன்.
அது நியூ கேம்டா. இது நீ
நீ உள்ளே வந்து செஷன் ஐடி அனுப்பணும்ல, மறந்து அப்பாட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கேன். கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி, எங்கே இருக்காரு? கண்ட்ரோல் வி இந்தா பிடிச்சிக்க.
அந்த கம்ப்ளீட்டட்.
வண்டி கலர் பண்ணிட்டு வந்துடட்டா வண்டியை.
சேவல் இருக்கா?
தேவையில்ல, நான் பார்க்கல, நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டு இருக்கேன். செஷன் ஐடி போட்டு உள்ளவா. ரேபிட்டை மட்டும் அதை டெலிவர் பண்ணிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் காசு கிடைக்கும். ரேபிட் மட்டும் எங்கேயா கிடைக்குதா? நான் அந்த வழியாக சுற்றிட்டு இருக்கேன். நீ செஷன் ஐடி போட்டு உள்ளவா. மான் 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 மான்.
ரெண்டு பண்ணி எப்படியாவது வாங்கிடணும்டா.
ரீலோட் பண்ணி தொலைக்காரங்க. ஏன் மான் பக்கத்துலேயே வந்து நிக்கி, அவ்வளோதான். உன்னை போட போகிறது தெரியாமல் என் பக்கத்துல வந்து புல்லு சாப்பிட்றியா? சாப்பிடு பொய்யால சேர்த்துட்டு. ஐயோ பாவம், அப்படி மட்டும் சொல்ல மாட்டேன்.
என்னடா சௌரிய மைத்துக்கு லைவ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு திட்ட வரானுங்க இப்போ.
ஒருத்தனை இங்கெல்லாம் வரல. இல்ல இல்லை, எனக்கு இங்கே எல்லாருமே அமைதியாக உட்கார்ந்து லைவ் பார்க்குறாங்க இந்த பிசி கேம்ஸு.
ஆமா ஆமா, இங்கேயும் அப்படிதான். அஞ்சு பேர் ஆறு பேர் பார்ப்பாங்க.
அதான் பார்க்குறாங்க, நான் அமைதியாக உட்கார்ந்துருக்காங்க.
ஆனா ஒரு கமெண்ட்
ஒரு கமாண்டு ஒன்றுமே இருக்காது. சில கேம்ஸ் பண்ணுற நேரம் மட்டும், சில நேரத்தில் மட்டும் வந்து ஹிண்ட் கொடுப்பாங்க, இந்த மாதிரி பண்ணலாம் ப்ரோ அப்படின்ட்டு.
ஏய் இதுக்கு சொல்றாங்கடா, நம்ம தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது.
ஆ இதுக்கும் சொல்கிறாங்க. ஆமாம், சில நேரம் பண்ணுறாங்க.
அவங்க யூடியூப் எல்லாம் போய் பார்த்துட்டெல்லாம் வந்து சஜஷன் கொடுக்குறாங்க.
ம், இதுவும் நல்லதுதான். ஓகே, மீட்டு மாமா, மீட் இப்போ வித்துறட்டுமா?
ஓகே, என்ன எங்கேயோ சொட்டக்காட்டுல இருக்கு.
நூ நூற்றி ஒரு டாலரு விற்றுட்டேன்.
எல்லாத்தையும் வித்து தரும்.
நன்றி. நம்மகிட்ட எவ்வளோ டாலர் இருக்கு பாரு.
நூத்தி அறுபத்தாறு.
ஏதோ வேணுமா பொருள்?
ஏதோ வாங்குற காசு சேர்த்து பண்ணி வாங்குவோம்.
ஓகே, நான் அப்போ நின்று அந்த ரேபிட்டை மட்டும் எதாவது பண்ணி ரே
ஏய் மணிக்கு ஒரு வாசி இதெல்லாம் சேவ் பண்ணி வைக்கணும்டா நோபு. அப்பப்போ சேவ் பண்ற வேலையை மட்டும் கரெக்டா பார்த்துக்கோ.
ஓகே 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 சேவ் பண்ணுறதுக்கு ஏதாவது பாயிண்ட் மாதிரி தந்துட்டாங்கன்னா அதில் சேவ் பண்ணிடலாம் பொசுக்குன்ட்டு.
லைவ் போட்டேன், ஏன் லைவ் வரல? லைவ் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா உனக்கு?
தெரியலையே, ஏன்னா வரலையே. ஓ, இது அப்படின்னாலும் இதில் வந்திருக்குமே அனௌன்ஸ்மெண்ட்ஸ். ஆ வந்திருக்கு வந்திருக்கு வந்திருக்கு. பதினாலு அஞ்சுக்கு.
லைவ் ஓடிட்டு இருக்கு.
ஆ அப்போ என்ன கோலை கிளிக் பண்ணியா?
ஓ, பத்து செகண்டுக்கு மேலதான் லோடே ஆகுதா?
Out time. Okay, இதில் இருந்து எவ்வளோ தூரம் ஹண்டிங் லொக்கேஷனுக்கு? இந்த ஜென்ரல் ஷாப்லேருந்து ரைட் எடுத்து போகணுமா?
அப்புறம் நான் இன்னொரு தப்பு பண்ணிட்டேன் நோபு.
என்னது?
இந்த செடிக்கு தண்ணியே ஊத்தல நான்.
கடவுளை, ஐயோ,
என்னடா கோழி முட்டையே போடாம இருக்குது?
உள்ள கையை விடு.
தீனி தின்னுட்டு கடவுள.
வண்டி என்ன அது பாட்டு போயிட்டு இருக்கு. அட கடவுளை.
பெட்ரோல் ஊத்தி விட்டா செடியில.
நாசமா போயிடும், அமைதியா இருக்குது.
ஒருவேளை இந்த கூண்டுல வந்து கெப்பாசிட்டியா இவ்வளவுதானோ? ஒரு முட்டை இருக்கு. ஜெயக்குமார் ப்ரோ வாங்க, welcome to live stream bro. Lakshan bro வாங்க. ஹே கைஸ் எல்லாருக்கும் ஹாய் மா, welcome to live stream.
ஆமா, நிறைய போட்டு தள்ளிட்டேன்.
மானா
நரி நரி
சூப்பர். அது வந்து நாலு துண்டு வருமே.
அது எங்க ரெண்டு தான் வந்திருக்கு. நரிக்கு ரெண்டு தானே வரும், குட்டியா தானே.
ஓ நரிக்கு ரெண்டு தான். நரி நரி ஓகே.
ஆமா ஆமா.
நான் கரடி நினைச்சேன். இதுல ரெண்டு பாட்டில் இருக்கு. ஏய் சேவல் கத்துதுடா. சூப் வச்சிருவோம். பனி வேற பெய்யுது. என்னாச்சு, தண்ணி இல்லையா அதுல? இருக்க. ஓ என்ன தண்ணி வரல?
தண்ணி ஊத்தியாச்சு. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் தண்ணி ஊற்றியாச்சு கேஸ். இந்த வாளியில தண்ணி நிரப்புறது எப்படின்னு தெரியலையே.
அந்த ட்ரம்மு
அதான் அந்த இல்ல இல்ல அந்த எல்லோ கலர் முப்பத்தெட்டு லிட்டர் அந்த கேன் இருந்துச்சுல்ல,
அதுல பண்ணலாம். அதை எடுத்துட்டு ஆஹா அப்படி பண்ண முடியாது.
அப்புறம் இது என்ன டம்மி பீஸா? இதுல தண்ணி தீர்ந்து போச்சுன்னா ஃபில் பண்ண முடியாதா? ஆ? போடு. ஏய் இது என்ன தெரியாது. பிரதீப் ப்ரோ வாங்க, ஃப்ரீ ஃபயர் ஐடி பண்றீங்களா? இல்ல இல்ல ப்ரோ. டீமன் ப்ரோ மாமா டிராக் மீ ப்ரோ வாங்க, welcome. ஜனா வாடா. ஜனா லைவ் ஆக்சஸ்ல இருப்பா தானே. இது ஏன் இதுல ஃபீல் பண்ண முடியல? ஆட நூபே,
சொல்லு.
இதுல தண்ணி நிரப்ப முடியல.
ஆ தண்ணி ஆக்க முடியலையா?
அப்ப அந்த எல்லோ can waste தான் நம்மளுக்கு.
நான் இங்க கோளாறு பண்ணிட்டு இருக்கேன்.
அது காசு கொடுத்து என்ன பண்றது? ஒரு மூணு கோழி, மூணு ரெண்டு அஞ்சு கோழி இருக்கு.
அம்மா
ஏதோ திறந்து வெளியே வரான் பாருங்களா. சனா சொல்லு சனா. அது வேற ஒரு பையன் வந்துட்டு இருக்கான் பையன். நான் தான் எஃப்எஃப் ஆடுறது இல்லை, இல்லை விட்டுட்டால.
கடவுளே. இங்க ஒரு
ஆ
இதை தேடி வந்து நான் என்னத்தெல்லாம பிடிச்சிட்டேன். ஒரு முயலை தேடி வந்தேன், ஆனா முயல் மட்டும் கிடைக்கல.
முயலை தேடி வந்து முயலை தவிர மற்றது எல்லாத்தையும் பிடிச்சிருக்கேனே.
ஆமா
அதானே
ஆமா, இந்த காட்டுக்குள்ள
நான் இங்க ஒரு கார்டனே கிரியேட் பண்ண போறேன் இந்த உங்க வீட்டுக்குள்ள.
காட்டுக்குள்ளோடி நான் வண்டியை ஓட்டிட்டு வந்துட்டேன். இங்க ஒரு முயல் கிடைச்சிட்டுன்னா நம்ம கொஞ்சம் இது முடிஞ்சிடும் நமக்கு. Can the car over.
நீ வேட்டையாடி காசு சம்பாதி, நான் விவசாயம் பண்ணி காசு சம்பாதிக்கிறேன்.
அப்படி கூட பண்ணிக்கலாமோ?
இந்த ஸ்டாண்ட் இங்கே வச்சா இதுலேயும் ஃப்ளவர் வைக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மூணு வச்சிருவோம். அதுக்கப்புறம் இந்த கடைசி இந்த மூளை. ஓகே, பர்ஃபெக்டாக இருக்கும். கான் கைஸ் லைக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் நம்மளுக்கு உப்பு தேவை. அண்ட் அதுக்கப்புறம் இன்னொன்று இதுக்கு வந்து இது வந்து ஓகே. ஓ டிஸ்கார்டு பாரு, எக்ஸோமி டேப்ல ஆர்டிஎக்ஸ் தேர்ட்டி எயிட்டி கனெக்ட் பண்ணி இருக்காங்க. ஓவரா பவர். ஏ கடா கடா மைக் ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்னடா பண்ற அப்படி?
ஆ சொல்லு. ஒன்றும் இல்லை, வண்டி கொஞ்சம் டேமேஜ் ஆகி மாட்டிக்கிட்டு அதான் வண்டி எடுத்துட்டு இருக்கேன்.
இது எக்ஸோமி இது கரீனா ஏதோ சொல்றான் இவன். ஆமா, டிஸ்கார்டு டிஸ்கார்டு பாரு, எக்ஸோமி டேப்ல ஆர்டிஎக்ஸ் தேர்ட்டி எயிட்டி வந்து கனெக்ட் பண்ணி இருக்காங்க.
எதை
ஓவர் பவர் டேப்லெட்டா
டேப்லெட்டா? ஷயோமி ஷயோமியா?
த்ரீ ஜீரோ எயிட் ஜீரோ.
ஆ அது பண்ணுவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது அதை வச்சு. பண்ணுறது ஆமாம் பண்ணினாங்க.
உண்மையா என்ன?
இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் மாதிரி பண்ணியிருந்தாங்க. பிசி கேங்குன்னு ஒரு இதில் வந்துருந்து. வண்டி எடுத்துட்டேன், வாங்க போவோம்.
அடா
அம்மா எம்மா எம்மா எம்மா,
ஏய், சும்மாடி இதுக்கு பதினெட்டு விட்டு வேணுமா?
வழி எங்கே இருக்குன்னு தெரியலையே. முதல்ல நான் எங்கே மேப்பில் சுற்றி போனேன்?
நோபு நம்ம காட்டையே அழிச்சு வேஸ்ட் பண்ணிட்டோம் நோபு.
ஏன்
நம்மளுக்கு மர பற்றாக்குறை கண்டிப்பா வரும் பாரு.
இங்கே தான் இங்கே ரோடு இருக்கதாட்டு அஸ் பர் தியரி. ஆமாம், அங்கெல்லாம் வீடு இருக்கு. ஒரு முயலுக்காண்டி மலை காடு எல்லா இடத்தையும் சுற்றிட்டு வந்துட்டேன். ஏய் சுற்றி இடத்துக்கே வந்துட்டேன். ஆட காடவுல
ஏய் இங்கடா இங்க வர
அங்கேருந்து மலைக்கு மேல இருந்து கீழே விழுந்துட்டேன். ஆட கொடூரத்தை.
கடா, இப்ப மரத்தை வெட்டணும் கடா, உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு பூங்காக்கு.
மரத்தை நம்ம மொத்தமா அழிச்சிருக்க கூடாது.
தப்பு பண்ணிட்டோம். மரத்தை வெட்டி சேல் பண்ணிருக்கவே கூடாது. நம்ம மெயின் அதுதான் தப்பு பண்ணிருக்கோம்.
சரி, நீ என்ன அங்கே மரத்தை போட்டு வெட்டிடாக? மிஷின் அங்கே தான் இருக்கா? ரெண்டு மிஷின்,
மிஷின் ஒரு மிஷின் இங்க இருக்கு, இன்னொரு மிஷின் அங்க இருக்கு.
ஒரு மிஷினை மட்டும் எடுத்துட்டு வாங்க, நான் எல்லாத்தையும் வெட்டி போடுறேன்.
ஃபியூவல் இல்ல.
ஃபியூயல் அந்த செரி கேன்ல தான் நிறைய இருந்துச்சு. செரி கேன் மட்டும், செரி கேன் மட்டும் எங்கே இருக்குங்க?
ஒரு மிஷின் இங்க வச்சிடலாம். அதான் அங்க கோழி கொண்டு இருக்கு.
ஓகே, நான் கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போடுறேன், நீ சீக்கிரம் வேலையை போயிரு.
இல்ல அங்கங்க அப்படியே அப்படியே கிடக்கட்டும். நம்ம மிஷினை மட்டும் தனித்தனியா தள்ளி வச்சு எடுத்து வச்சு வெட்டிக்கலாம். விட்டுரு, ரொம்ப வேலையாகும். நீங்க டீமன் சோர்ஸ் இல்ல இல்லையா ப்ரோ? இல்ல இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ. ஐயா நான் ஃப்ரீ ஃபயரையே விட்டுட்டேன் ஐயா. அந்த டாபிக் விடுங்க ஐயா, சும்மா அதையே போட்டு நோண்டிட்டு இருக்காது.
முயல் வீடு பக்கத்துலயே இருக்கும். வீடு பக்கத்துலயே இருக்குமா? அப்படியா? வண்டி எடுத்துட்டு போனா என்ன தெரிச்சு ஓடிட மாட்டாரு. ஒன்னத்தையும்
யாரு?
இங்க திவாகர்னு ஒருத்தர். அப்போ நான் பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க. நான் வீட்டு பக்கத்துலயே முடிஞ்சா எதையாவது வேட்டையாடி மொத்தமாக கொண்டு விற்றுட்டு வந்துடுவோம். நம்மள்கிட்ட நாய்க்கறி எல்லா கறியும் இருக்குது. நாய்க்கறி இல்லை, ஓநாய்க்கறி எல்லாம் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் போட்டு குழப்பி அடிச்சிருவோம். சரியா?
என்னடா இப்ப இப்படி இருக்குது கர்மம்? எதுக்கு நம்ம அங்க வரைக்கும் எடுத்துட்டு போற எல்லாத்தையும்? இந்த மிஷினை பண்ற ஸ்பீடுக்கு நீ வந்து ஓடி ஓடி வேற மரத்தை சேர்த்துட்டு இருக்க.
ஆமாம் ஆமாம், மிஷினை கொடு, மிஷினை கொடு, நான் வச்சுக்கிறேன்.
ஏ பைத்தியமே, இங்க வெட்டணும் பைத்தியம்.
ஓ, இங்கே இருக்கா மரம்? ரைட்டு. இதை என்ன செய்ய, சிறையெல்லாம் இருக்குதுல, சும்மா நிற்க. இந்த மிஷின் வேற ஃபாஸ்ட்டாக வேலையை பார்த்து தொலைய மாட்டேங்காருமா. வேற மிஷின் வாங்கினா ஃபாஸ்ட்டாக இருக்குமா?
ஸ்கேர்ஃபால் நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு
அவர் வந்து வேற மிஷின் ஃபாஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னார்ல, அது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குமா இல்லைன்னா வேலை சீக்கிரம் முடியும்னு சொல்கிறாரா?
ப்ரோ. நான் ஃப்ரீ ஃபயரே விளையாடல ப்ரோ. நீங்க உங்களுக்கு விருப்பப்பட்ட கிரிட்ல போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
மிஷின் பார்க்கறது ப்ளூ மார்க் போங்க. ஓ, ப்ளூ மார்க்ல இல்லை ப்ரோ. அந்த ப்ளூ மார்க்குக்கு போனேனே, அங்கே ரேபிட்டே இல்லை.
என்ன இருக்குடா
இங்கே ஒருத்தர் ப்ளூ மார்க்கு போனால் மிஷின் பார்க்கலான்னு சொல்கிறாரு. ஆனால் அங்கே மிஷின் அங்கே ப்ளூ மார்க்கில் ஆமாம் முயலே இல்லை ப்ரோ.
அங்க இல்ல
நான் எங்கெல்லாமும் சுற்றி பார்த்துட்டேன்.
ப்ரோ. ஃபர்ஸ்ட் அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு முயல் இருந்தது, ஆனா நாங்க அதை அடிச்சு கொன்னுட்டோம்.
ஆ ஆமாம், அதை அடித்து கொல்லாமல் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கணும், வேற எதையா கொண்டு அவன்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த முயலை அடிச்சிருந்தோம்னா கரெக்டாக இருந்திருக்கும்.
அதுக்கப்புறம் அங்க முயலே வரல.
நான் ரெண்டானா இருந்துச்சு
நம்மளுக்கு என்ன தெரியும் அவன் நம்மளை ஏமாத்துவான்னு.
அதான் அது மிஷின் காமிச்சிட்டே இருக்கு. அடுத்த மிஷின் வேணும்னா என்ன பண்ணது? அதை பண்ணி தான் ஆகணும்.
முயல் கிடைக்கும், கொஞ்சம் பொறுமையா இருக்கும். இல்லைன்னா நம்மளே முயலை வாங்கி உற்பத்தி பண்ணிடுவோம்.
முயல் இருக்கா?
இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இருந்துச்சுன்னா ஒன்றும் வாங்கி.